Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இப்போ உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களுக்கு விருப்பமான பர்சன் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, உங்களை வெறுத்து போயிட்டாங்க. ஆனால் எகெயின் அந்த பர்சன் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு உங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாகுது. அவங்களுடைய எண்ணங்கள் இந்த மாதிரி அதிகமாகிறப்போ நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க. அந்த பர்சன் என்கிட்ட இனிமேல் பேசுவாங்களா, இந்த மாதிரி அவங்க என்னை வெறுத்துட்டாங்களே, என் மேலே கோவப்பட்டுட்டாங்களே, நான் பேச ட்ரை பண்ணிட்டேனே, அவங்க எப்படி பேசுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் குழப்பமாகவும் இருக்கலாம். இப்போ உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போன பர்சன் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே கடும் கோவத்தில் இருந்தாலும் சரி, அவங்கள தேடி வந்து பேச வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில வந்து சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். குழந்தைகள் பெ பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மெத்தடை ஈவினிங், அதாவது நீங்கள் ஆறு முப்பது மணிலேருந்து நைட் எப்போ நீங்கள் தூங்க போவீங்களோ அதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ வெறும் வயிற்றுல தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, சாப்பிட்டுட்டு உடனே இந்த மெத்தடை செய்யலாமான்னு கேட்டால் செய்யக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெண்டு கண்ணாடி கிளாஸ் வந்து தேவைப்படும். அதாவது இந்த மெத்தடுக்காகவே நீங்கள் வந்து புதுசாக தான் பயன்படுத்தணும். ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் வந்து காஃபி குடிக்கிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னா அதை பயன்படுத்தவே கூடாது. மெத்தட்ஸுக்காக நியூவாக தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், உங்கள் பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை தனி ஒரு ரூமாக இருக்கலாம், இல்லை வெளியே எங்கேயாவது அமைதியான ஒரு பிளேஸாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிளேஸில் உட்காந்தா ரொம்ப ரிலாக்ஸ்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸ் தான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அமைதியாக உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன்னா ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து வெளியேறி மைண்டு கொஞ்சம் காமாக ஃபீல் ஆகும். அதாவது ஒரு நிலைப்பட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக பிளாங்காக இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். ஏன் அந்த பர்சன் பேசலை, ஏன் அவங்க இப்படி இருக்காங்க, எப்போ என்கிட்ட வந்து பேசுவாங்க, நான் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால தான் அவங்க என்கிட்ட பேசாமல் இருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த நபரை நீங்கள் நினைக்கிறப்போ. அப்போது நீங்கள் உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்னதோ அதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு சின்ன ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குது, அந்த பர்சன் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டாங்க, அப்போது உங்களுக்கு எப்படி எழுதணும்னு தோணுதோ ரொம்ப ஷார்ட்டாக எழுதுங்க. இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணுறப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணுவீங்க. அதே மாதிரி பாயிண்ட் ஒன், இப்போ அவங்க உங்ககிட்ட பேசலை, என்ன ரீசன்னால் பேசாமல் இருக்காங்க, மேபி உங்கள் மேலே தப்பு இருக்கும், நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி நீங்கள் அதை எழுதுங்க. இந்த தப்புனால அவங்க பேசாமல் இருக்காங்க, என்னை வெறுத்து போயிட்டாங்க, எங் இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கோ, நான் அவங்கள நினச்சி அழுதுகிட்டே இருக்கேன், அவங்க என் மேலே கடும் கோபத்தில் இருக்காங்க, என்னை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டாங்க, பேரண்ட்ஸ்க்காக என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு தோணும். உங் ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அதை ஒரு பாயிண்ட் பாயிண்டாக நீங்கள் எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி கிளாஸில் ஓட்டிக்கோங்க. இன்னொரு கண்ணாடி கிளாஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன நடந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அதை நீங்கள் எழுதணும். அதையும் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க. இப்போ அந்த பர்சன் கூட உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அவங்களுடைய கேர், லவ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறப்போ அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. ஸோ அந்த பர்சன் வந்து எப்போவுமே உங்ககிட்ட வந்து பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ நீங்கள் அதை எழுதணும். இன்றைக்கி நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த நபர் வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, என் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, என்னை ரொம்ப மதிக்கிறாங்க, எனக்கான டைம் வந்து அவங்க கொடுக்குறாங்க, என்னை மட்டும்தான் அவங்க அதிகமாக நேசிக்கிறாங்க, அவங்களுக்கு நான் மட்டும்தான் எப்போவுமே ஃபேவரட்டான ஒரு பர்சன், இந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும், அந்த பர்சன் கிட்ட இருந்து என்ன நடக்கணுமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவாக எழுதி உங்கள் கரண்ட் சுச்சுவேஷன் என்னவோ, நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ அதை எழுதி வச்சுருப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு வாட்டரை வந்து ஃபில் பண்ணுங்கள். வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஒரு மூணு நிமிஷமாச்சும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வாட்டரை வந்து இன்னொரு வாட்டர் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன நடக்கணும்னு நீங்கள் பாசிட்டிவாக எழுதியிருப்பீங்க. அந்த வாட்டரில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணுங்கள். அப்படி ஃபில் பண்ணுறப்போ நீங்கள் வந்து அதில் எழுதியிருக்கிறத திரும்ப ரிப்பீட்டடாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். மனசில் நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய அந்த எண்ணங்கள், அதாவது நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதோ அந்த எண்ணங்கள் தான் இந்த கிளாஸுக்கு இப்போ வந்து மாறிட்டு இருக்குது. அப்போது இந்த புதிய கிளாஸுக்கு மாற்றிட்டீங்க. இப்போ அந்த தண்ணியை தண்ணியை மாற்றிட்டு அந்த தண்ணியை வந்து உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த பர்சன் நெக்ஸ்ட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதை நீங்கள் உங்கள் கண்ணை மூடி விசுவலைசேஷன் பண்ணணும். அவங்க இப்போ உங்கள் கூட இருக்காங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, நீங்கள் பண்ண தப்பை மன்னிச்சுக்கிட்டாங்க, உங்களை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க, உங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, எப்போவுமே வந்து உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு உரிமை கொடுக்குறாங்க, உங்களை வந்து அவ்வளோ நேசிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அதை விஷுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தண்ணியை வந்து குடிச்சிடணும். இந்த மெத்தடை வந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்ககிட்ட நல்ல சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த பர்சன் மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து எல்லாமே போயிடும். அதே மாதிரி அந்த பர்சனை நினைக்கிறப்ப வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பயம், பதட்டம் எல்லாமே விலகி போகும். ஏன்னா நீருக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து தண்ணீருக்கு இருக்குது. அதனால் நீங்கள் நல்ல எண்ணங்களை நினச்சி அந்த தண்ணிக்கு கொடுக்குறப்போ நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் நீங்கள் காலையில் செய்யலாம். இந்த மாதிரி வெறும் வயிற்றுல தான் நீங்கள் செய்யணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர உங்களுக்குள்ளாடியே நல்ல மாற்றங்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க, ஃபேஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, யார் உங்களை பார்த்தாலுமே ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கேன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா முகம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப பொலிவோடு இருக்கும். மற்றவங்க உங்ககிட்ட வந்து பேசுகிறப்ப கூட வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, இப்போ பரவாயில்ல உன் ஃபேஸு முன்னே இருந்த விடையும் இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. டல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணுறப்ப சொல்லுவாங்க, ஏன் கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னு. இது எல்லாமே வந்து மாறி போகும். நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே தான் இருப்பீங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.